வணக்கம், இது Kala amma Kitchen. இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு பட்டணம் பகோடா போடலாம் பாருங்க. பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அது ஈஸியாக. அந்த பாருங்க, ஒன்றுமே ரொம்ப வேலை கிடையாது. என்னென்ன தேவையான பொருள் சொல்கிறேன் பாருங்க. பாருங்க, பொட்டுக்கடலை மாவு, அரிசி மாவு, கடலை மாவு. இதுக்கு என்னென்ன வந்து போடணும்னா இந்த பாருங்க, இதுக்கு காரம்லாம் வேறு எதுவும் கிடையாது. பச்சை மிளகாய், சோம்பு, ஒரு அஞ்சாறு மிளகு, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு. இதை வந்து இடித்து போட்டுக்கிறோம். வெங்காயம்லாம் கிடையாது இதுக்கு. அப்புறம் இந்த பாருங்க, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொத்தமல்லி, முந்திரி, அவ்வளோதான். உங்க பாருங்க, இதுக்கு என்ன முன்னாடி எப்படி மாவு இப்போ செய்யறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ இதெல்லாம் போட்டு உரல்ல இடித்து எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். இதுக்கு இதான் காரம், வேற எந்த காரமுமே கிடையாது. ஒரு மிளகா கூட இருக்கட்டும். இருடா வரேன். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ இந்த பூண்டு தோல் உரிக்காத பூண்டு. இப்போ இது கூட இந்த மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டுக்கிறோம். இந்த பாருங்க, இடிச்சாச்சு. இதை நீங்கள் மிக்சியில் வேணாலும் போட்டு ஒரு ஓட்டு, ஒரு பல்ஸ் மோடில் விட்டு ஓட்டிக்கிங்க. இதுக்கு வெங்காயம்லாம் வேலை வேணா உங்கள் இஷ்டம், வெங்காயம் போட்டுங்க. நான் வெங்காயம் போட மாட்டேன் இதுக்கு. இப்போ மாவு எப்படி பிசையலான்னு பாருங்க. இங்க பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறோம். இந்த நெய்யில் கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா போட்டுட்டு இதை வந்து கையால் அப்படியே தேய்க்கணும். அதை அப்படியே தேய்ச்சா அது நல்லா இது வெள்ளை மேலும் ஒரு மாதிரி ஒரு பாதுஷாவுக்கெல்லாம் ஏடு ஏட வருமே, அதுக்கு இப்படி தான் செய்வோம். இப்படி செஞ்சுட்டு இருந்தா இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இப்போ இதில் ஒரு பங்கு ஒரு ஒரு கிண்ணம் கடலை மாவு, இதால் முக்கால் கிண்ணம் அரிசி மாவு, முக்கால் கிண்ணம் பொட்டுக்கடலை மாவு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. இப்போ இதை நல்லா சேர்த்து அந்த நெய்யோட பிசைஞ்சுக்கணும். பிசறி பரவிட்டு இப்போ வந்து இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, ஜீரகம் எல்லாம் நுணுக்கி வச்சேன்னா அதை இதில் போட்டுக்கிறேன். அப்புறம் நைஸாக க நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இதுதான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்குறது. இதோட இந்த பாருங்க முந்திரி, நீங்கள் வேணா போட்டுங்க, முந்திரி பிடிக்காதவங்க வெ வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ வெங்காயம்லாம் முந்திரி போடுறேன். தண்ணி தண்ணி நல்லா பிசைஞ்சு பாருங்க. இப்போ தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். ரொம்ப தண்ணியை ஊற்றக்கூடாது, நிறைய தண்ணியை தெளித்து தெளித்து தான் பிசையணும். இதை அப்படியே இதாக பாருங்க. ரொம்ப தண்ணியை ஊற்றாமல் இப்படி தெளித்து தெளித்து பிசையணும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஈவினிங் ஸ்நாக்ஸ் சீக்கிரமாக நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். மத்தியானமே செஞ்சு உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா வந்தோடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுத்துடலாம் பசங்களுக்கு. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தளராகவும் இல்லாமல் பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு தண்ணி தெளிக்கலாம்.
இந்த அரிசி மாவெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் ஊறினோன்னா பொல பொலன்னு வரும். அதனால் கொஞ்சம் சப்பாத்தி மாவு என்ன பதத்துக்கு பிசைங்களோ அந்த பதத்துக்கு பிசைஞ்சு பிசைஞ்சு இப்போ இதை வந்து உருட்டி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுட்டு நம்ம அடுப்பில் போய் இதான் எண்ணெயில் போட்டோன்னா பெருசாகும். அதனால் கொஞ்சம் சின்னதாகவே உருட்டிக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு உருட்டி போட்டுக்கிட்டு இது பட்டணம் போண்டா. பட்டணம் போண்டான்னு சொல்லலாம், பட்டணம் பகடான்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஊரில் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இது பட்டணத்தில் தான் ஃபஸ்ட்டு செஞ்சாங்களாம், அதனால தான் பட்டணம் பகோடான்னு இது பேர். எண்ணெய் சட்டி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு இப்போ இதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயணும். இது பாருங்க, இப்போ வந்து இதில் போண்டா போடுறேன். ரொம்பவும் எண்ணெய் காயக்கூடாது, ரொம்பவும் காயாமையே இருக்கக்கூடாது. எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சுட்டேன் பாருங்க. நீங்கள் சா காலையில் பசங்க போனால் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை பவுடர் நுணுக்கி வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் அரிசி மாவுலாம் இருக்கும், எதுக்கும் வாங்குறது. உடனே திருப்பக்கூடாது, கொஞ்சம் அது வேகட்டும். ஒரே வாசம் கம கம கமன்னு இருக்குங்க. இதுமாரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சலசலப்பு நல்லா அடங்கணும், அப்போ தான் வெந்திருக்கும். இந்த பாருங்க, நல்லா கலர் வந்துட்டு பாருங்க. அவ்வளோதான். பாருங்க, எவ்வளோ சீக்கிரமாக பட்டணம் போண்டா செஞ்சாச்சு பாருங்க. பத்து நிமிஷம்தான் பட்டணம் போண்டா. இதெல்லாம் அரிஞ்சு அரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா அவ்வளோதான்.
ஒரு போட்டுருவா, அப்புறம் போட்டு அப்புறம் உங்களுக்கு புட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் நல்லா க்ரன்ச்சாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குது. இதை வந்து நீங்கள் பசங்களுக்கு சட்னி வேணால் கொடுங்க, இல்லை சும்மா கூட சாப்பிடுவாங்க. என் பேரனுக்கு கொடுக்க போகிறேன், எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவான். இந்தா, சூடாக இருக்குது, ரொம்ப சூடாக.
ஓ, அவ்வளவுதான்.
எப்படா இருக்கு? சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கு டேஸ்ட்லாம்?
ம்.
காமிக்கல, அவன் நல்லா இருக்குன்னு சொல்லுவான். சூப்
நல்லா சூப்பரா தரமா இருக்கு. இதெல்லாம் நீங்க செஞ்சு வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க.
ம் அதான் ஒரு.